Hello friends, welcome my channel Prabha Vlog. எங்கள் அப்பா வந்து ஊருக்கு போயிட்டாங்க. சரி நம்ம போய் வயக்காடை வந்து ஒரு தடவை பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் எங்கள் அம்மா வந்து கிளம்பிட்டோம். காலையிலேயே வந்து எங்கள் குட்டி பாஸை வந்து எங்கள் அம்மாச்சிட்ட விட்டுட்டு தூங்குவாங்க, கொஞ்ச நேரம் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். நானும் எங்கள் அம்மாவும் போய் முதல்ல பிளான்ல போய் ஒரு என்ன செய்ய என்ன செய்கிறாங்க, அப்படி ஆள்லாம் என்ன செய்கிறாங்கன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் வயக்காடுக்கு போனோம். என் தம்பி இன்னைக்கு தொழி அடிக்க போயிட்டான். டிரைவர் இன்னைக்கு வரல, அதனால் வந்து தொழி அடிக்க போயிட்டான். எங்களோட சொந்த டிராக்டர் தான். அதை வந்து என் தம்பி நல்லா, என் தம்பி ஆள் இல்லாதப்ப அவனே வந்து நல்லா தொழி அடிச்சிருவான். அவன் தொழி அடிச்சிட்டு இருக்கான். அவனுக்கு சாப்பாடு கொண்டுட்டு நானும் எங்கள் அம்மா வந்து கிளம்பிட்டோம். இன்னும் கொஞ்சம் பேர் வந்து விவசாயம் ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்சம் பேர் வந்து நாற்று பயிர்க்காங்க, கொஞ்சம் பேர் விதைச்சிட்டாங்க. இப்போ வந்து விதைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக வேற கொண்டு வந்துட்டாங்களா, அதுவும் பண்ணிட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து நாற்று பாவிருந்தோம். அந்த தான் வந்து பார்த்துட்டு இருந்தோம். கொஞ்சம் ஒரு மாதிரி மஞ்சளாக இருந்த மாதிரி இருந்துச்சு, கொஞ்சம் சரியில்லாத மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து மூணு நாத்தாங்கல் போட்டிருக்கோம். மூணு இதுக்கும் போய் பார்க்க போனோம். அலதாங்க கோயில் வந்து சிலை உடஞ்சதுலேருந்தே ஒரு கலையிலேருந்து போயிருக்கு. சிலைலாம் வந்து வச்சதுக்கு அப்புறம் தான் வந்து என் குட்டி பாசத்தை கூட்டு வரணும்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து இங்கிட்டு இதை தாண்டி வரோம். என் தம்பி வந்து தொழில் அடிச்சிட்டு இருந்தான். அதெல்லாம் பார்த்துட்டு அவன் வந்து குட்டி பாசை தூக்கிட்டு வரலையா அப்படின்னு கேட்டான். அவன் வரல, வீட்டில் இருக்கான்டா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து விறுவிறுன்னு இது பண்ண பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். அடுத்த நாத்தாங்கல் போனோம். அதுவுமே கொஞ்சம் எல்லோயிஷாக தான் இருந்துச்சு. அப்புறம் என்ன ஏன் இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஒரு சந்தேகமாகி போச்சு. அப்புறம் எங்கள் தாத்தாவை வர சொல்லி பார்க்க சொன்னேன். எங்கள் தாத்தாவோடது கொஞ்சம் தூரம் தள்ளி நடந்து வர டிஸ்டன்ஸில் தான் இருக்கு. ஒரு ரெண்டு இது தள்ளி தான் இருக்கு. அதனால வந்து அவரை வர சொல்லி பார்த்தோம். அவர் வந்து பார்த்துட்டு மூணு நாத்தாங்க அவரும் பார்த்துட்டு வந்தா லாஸ்டாக தான் சொன்னார். கிணறு, இந்த கிணத்துல நாங்கள் வாங்க காடு வாங்கின புதுசுல தண்ணி மேலே இருக்கும். இதில் நீச்சல்லாம் பழகி கொடுத்துருக்காங்க எங்கள் அப்பா. இப்போ தண்ணி காட்டுக்கு போக போக வந்து ரொம்ப குறைஞ்சிச்சு. அதெல்லாம் கிணத்தெல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் சுத்தம் இல்லாமல் இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு திருப்பி என் தம்பி வந்து அந்த ஒரு குண்டை தான் ஃபுல்லாக அடிச்சு முடிச்சுட்டு தான் வெளியேறி வருவான் அவன். அது வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். தண்ணிலாம் அந்த இதெல்லாம் தம்பு பம்பு செட்டு இதெல்லாம் குளிச்சு ரொம்ப நாள் ஆச்சு. இப்போல்லாம் குளிக்கவும் முடியாது, குளிச்சா வந்து தடம் முடிச்சிடும், தம்பிக்கும் சேராது அப்படின்ட்டு இப்போல்லாம் குளிக்கிறதும் இல்லை. ஆசை ஒரு நாள் சத்தியபாலா எல்லாரும் வளர நல்லா பெரிய பையங்களா வளரும் வந்து குளிக்கணும். ஜிலு ஜிலுன்னு போயிட்டு இருந்துச்சு. அடிக்கிற வெயிலுக்கு உள்ளேயே தொட்டிக்குள்ளேயே உட்காந்துக்கலாம் அப்படின்றதா இருந்துச்சு. நான் போய் கொஞ்ச நேரம் தண்ணிக்குள்ள உழப்பிட்டு இருந்தேன். எங்கள் அம்மா வா வா அப்படின்னுட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து எங்கள் தாத்தா வந்து மூணு இதையும் வந்து பார்த்துட்டு கடைசியாக வந்து தான் வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நான் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டேன் பம்பு செட்டில். எங்கள் அம்மா வா வா அப்படின்னு சொல்லிட்டே கிடந்துச்சு. நான் போகவே இல்லை. என் தம்பியும் அடிச்சுட்டே இருந்தான். லாஸ்ட்டாக ஃபைனல் ஸ்டேஜ் அடிச்சு தான் வருவான். அப்புறம் வந்து எங்கள் தாத்தா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பிரச்சனை இல்லை, லைட்டாக மருந்து மட்டும் போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு நானும் எங்கள் அம்மா வந்து கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். வாய்க்கால் நல்லபடியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பாவுக்கு தகவலையும் சொன்னாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.